ஹாய், வணக்கம். சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்கணும்னா நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது நம்ம ananda novel geetham சேனலை. இப்போ தான் நீங்கள் முதன் முதலாக நம்ம சேனலை கேட்குறீங்க அப்படின்னா உடனே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. நீங்கள் செய்கிற இந்த சின்ன உதவி எனக்கு பெரிய உதவியாக இருக்கும். சரியா பண்ணிட்டீங்களா? குட். வாங்க நாம் கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் முப்பத்தி ஏழு. எல்லாரிடமும் அமைதியாக பேசும் அஞ்சனா நந்தினியிடம் வாயே திறக்க மாட்டாள். அப்படிப்பட்ட அஞ்சனா நந்தினி வந்தது முதல் ஏ ஏடாகூடமாக ஏதாவது பேசி தாயிடம் பதிலுக்கு பதில் பேசினாள். இது அவள் வழக்கம் இல்லை. ஏன் இப்படி பேசுகிறாள் என்று தெரியலை என்று குழம்ப, இதையெல்லாம் சமையலறைக்கு சற்று தள்ளி நின்று கேட்டுக்கொண்டிருந்த முகிலனுக்கு தங்கையின் வியூகம் புரிந்தது. யாத்விகாவை அம்மாவும் நந்தினியும் டார்ச்சர் பண்ணும் முன் அவர்கள் கவனத்தை தன்புறம் ஈர்த்து கொண்டு தானே சமாளிக்கிறாள் என்று அவனுக்கு புரிந்தது. இவளுக்கு என்ன திமிர், என்ன செய்யட்டும் இவளுக்கு என்ன திமிர், என்ன செய்யட்டும் என்று அம்மாவிடம் கேட்டு செய்ய வேண்டியது தானே என்று அப்போதும் யாத்விகா மேல்தான் அவன் குற்றம் சொன்னான். அவன் வந்ததையும் சோஃபாவில் அமர்ந்திருந்த நந்தினியை கவனிக்காமல் சென்றதையும் அவள் பார்த்து கொண்டுதான் இருந்தாள். இவனுக்கு எப்பவுமே நான் என்றாலே இலக்காரம்தான். திருமணத்திற்கு முன்பு இந்த இலக்காரத்தை அவன் காட்டியிருந்தால் அவளும் கோமலவல்லியும் சுதாரித்து இருப்பார்கள். அவன் இவளை மாமா மகள் என்ற அளவில் வா என்ற சொல்லோடு விலகி போயிடுவான். பெரும்பாலும் அவன் யாரிடமும் யாரிடமும் தாய், தந்தை, தம்பி, தங்கைகள் யாருடனும் இயல்பாக கலகலவென பேசி சிரிக்கும் குணம் கொண்டவன் இல்லை. எனவே இதை நந்தினியும் கோமலவல்லியும் பெரிதாக எடுத்து கொள்ளாமல் தான் அவன் அவனை அவனை கூட கேட்காமல் திருமணத்தை கோமலவல்லி நிச்சயம் செய்தார். முகிலனை பார்த்தபடியே நந்தினி தன் மனதிற்குள் இத்தனையும் நினைத்தாள். இவன் ஒன்றும் அவள் கண்களுக்கு அழகாக தெரிந்தது இல்லை. உருவத்தில், அழகில், படிப்பில் நந்தினிக்கு இணையானவன் குமரன்தான். ஆனால் முகிலனிடம் இருக்கும் பணம், குடும்ப பெருமை, அந்தஸ்து அவனிடம் இல்லை. அவன் குடும்பத்தில் இவன்தான் படித்து அரசாங்க உத்தியோகத்தில் கை நிறைய சம்பளம் வாங்குபவன், நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவன். அவள் குடும்பமும் கோமலவல்லி திருமணமாகி இங்கே வரும் முன் அப்படித்தான் இருந்தது என்பதை அவள் வசதியாக மறந்துவிட்டாள். இப்ப அவள் அப்பா அண்ணன் இருவரிடமும் இருக்கும் சொத்து அவர்களுக்கு இந்த குடும்பத்தார் சீராக கொடுத்ததும் ஏமாற்றி பிடுங்கி கொண்டதும் தான் என்பதை மறந்துவிட்டாள். அவள் முகிலன் மீது ஆசைப்படலை, அவன் பணத்தின் மீதுதான் ஆசைப்பட்டாள். அது கிடைக்கலை என்றதும் தான் கொம்பேறி மூக்கன் மாதிரி மாறி போய்விட்டாள். இன்று இங்கே யாத்விகா என்ற அப்பாவியை கொத்தி கொதறி குதற வந்திருக்கிறாள். இது முகிலனுக்கும் தெரியும். இருந்தும் மனைவியை அவளிடமிருந்து காப்பாற்ற அவன் நினைக்கவில்லை. காரணம், இவள் படுத்தும் பாட்டிற்கு பயந்தாவது அவள் என்னை விட்டு பிரிந்து போகட்டுமே என்றுதான் நினைத்தான். அவன் வந்ததே தெரியாத மாதிரி திரும்பி பின்பக்கம் போய்விட்டான். அந்த கோபத்தில் நந்தினி அத்தை என்று கத்தியவள், இன்னுமா உங்க வீட்டு சமையக்காரி சமைக்கிறா, எனக்கு இது சாப்பிட்ற நேரம் என்று எகிற, அவள் கணவனோ உனக்கு வாய்த்த அடிமை, நான் தான் உன் கத்தலுக்கு பயப்படுவேன், இங்கேயும் உன் அதிகாரம்தானா என்று மனதிற்குள் மட்டும் நினைத்தான். பிறகு வாய்விட்டு சொன்னால் அவள் கையில் என்ன கிடைக்குதோ எடுத்து அடி வெளுத்து விரட்டி விடுவாள், விரட்டி வீதியில் நிற்க வைத்து விடுவாளே. அங்கே சென்னையில் அக்கம் பக்கம் உள்ளவர்கள் எதிலும் தலையிட மாட்டார்கள், அதனால் பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே அப்படியா? சுற்றிலும் உறவு கூட்டம் மொய்த்துவிடும். என் மரியாதை கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறதும் போய்விடும். அதுதான் வாயை இறுக மூடிக்கொண்டான். அதற்குள் சாப்பாட்டை எடுத்து டைனிங் டேபிளில் வைத்த யாத்விகா பரிமாற ஆரம்பித்தாள். யாத்விகாவை எப்படி கொத்தலாம் என்று இருந்த நந்தினி, ஏய் நீ பரிமாறாதே, உன்னை பார்த்தாலே சாப்பிட பிடிக்கலை, வாமிட் தான் வருது, உன் மூஞ்சியும் முகரையும் பாரு என்று அருவருப்பாக அவள் சொல்ல அனைவரும் அவளைத்தான் பார்த்தார்கள். பாட்டியின் அறை ஜன்னல் வழியாக அவனும் பத்மாவதியும் பார்த்தபடிதான் நின்றார்கள். யாத்விகா மூன்று நான்கு மணி நேரம் சமையலறையில் நின்று வேலை பார்த்ததால் அவளுக்கு வியர்த்து கொட்டியது. மேலும் முகத்தில் லேசாக மஞ்சள் பொடி திட்டு பெருங்காயத்தூளும் ஒட்டி இருந்தது. தலை வியர்த்து வியர்வை துளி அவள் நெற்றி கா நெற்றி காதோரம் வழிந்து இறங்கியது. சமையல் வேலை செய்பவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். இன்று லேட்டாகி விட்டது என்று கோமலவள்ளி திட்டியதால் பயத்தில் யாத்விகா அப்படியே வந்துவிட்டாள். எப்போதும் சமைத்துவிட்டு அந்த இடத்தை சுத்தப்படுத்திவிட்டு தானும் கைகால் முகம் கழுவி துடைத்துவிட்டு சற்று பத்து நிமிடமாவது ஃபேனில் இருந்து விடுவாள். இன்று செய்ய வேண்டிய ஐட்டம் நிறைய, மேலும் தானே செய்த செய்தால்தான் பிடிக்கும் என்று வேலை மெனக்கட்டு அவளே செய்ததால் வேலை நெட்டி முறித்தது. அவளுக்கு காலை எழுந்தது முதல் இப்போ வரை பத்து நிமிடம் ஓய்வு இல்லை. அப்படி உழைக்கிறவள். அவளை போய் இவள் பேசியதும் நிஷாந்திக்கு மட்டும் கோபம் பொங்கியது. மாலதிக்கு நியாயம் தெரிந்தாலும் ஒரு காலமும் மாமியாருக்கும் நந்தினிக்கும் எதிராக வாயை திறக்க மாட்டாள். சமைக்கும்போது வியர்வை வருவது சகஜம். முன்ன முன்ன பின்ன அடுப்பில் நின்று சமைத்திருந்தால் தெரியும். ஹோட்டலில் போய் வக்கனையாக சாப்பிட்றோமே, அவர்கள் எப்படி சமைத்தார்கள் என்று தெரியுமா என்ன? ஏதோ வியர்வை அவளுக்கு இருக்கு என்று எதற்கு இந்த ஆர்ப்பாட்டம் என்று நிஷாந்தி கேட்க, பார்த்தீங்களா அத்தை, உங்கள் சின்ன மருமக பேசுகிறதை? நான் இந்த வீட்டில் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாதாம். வாயை மூடிக்கிட்டு இவளுக போட்டதை நான் தின்னுட்டு போகணுமாம். எனக்கு இந்த சாப்பாடே வேண்டாம் என்று அவள் எழுந்து கொண்டு க கணவனை பார்க்க, அவனோ ஐயோ ரொம்ப டேஸ்டான சாப்பாடு, இவளுக்கு சண்டை போட டைனிங் டேபிள் தான் கிடைத்ததா என்று அவசரத்தில் வாயில் வைத்து திணிக்க, கருமம் கருமம், இந்த மனிதனுக்கு அறிவே வேண்டாம், என் மானத்தை வாங்குகிறார் என்று திட்டிய நந்தினி எழுந்து ஹாலில் போய் அமர்ந்து கொள்ள, அவள் கணவனோ அதை கண்டு கொள்ளாமல் நல்ல வேளை போனாளே என்று நிம்மதியாக அமர்ந்து சாப்பிட்டான். அத்தையும் நான்வெஜ் நான்வெஜ் அதுவும் புதுவிதமாக ஸ்டார் ஹோட்டல்களில் செய்யும் முறையில் இருந்தது. யாத்விகா பதறியபடி கைகளை பிசைந்தபடி நிற்க, யாத்விகா நீ உன் வேலையை பார் என்றாள் நிஷாந்தி. ஆனால் நந்தினியின் இரண்டு வயது மகன், ஆன்ட்டி எனக்கு பசிக்குது ஊட்டி விடுங்க என்றான். நான்கு வயது மகள் அப்பாவோடு அமர்ந்து சமத்தாக சாப்பிட்டது. குமரன் தனக்கு வேண்டியதை தானே எடுத்து போட்டு சாப்பிட்டான். அந்த சிறு பெண் அந்த சிறுவன் பாவமாக அவளை பார்க்க ஏனோ பரிதாபம் வந்தது யாத்விகாவிற்கு. அவள் அவனுக்கு பிடித்ததை கேட்டு அதை வைத்து அவனுக்கு ஊட்டினாள். இதையும் மு இதையும் முகிலனும் ப பத்மாவதியும் பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். ஏதோ இந்த பையனாக இருக்க போய் இவ பண்ற அடாவடியை சகித்து கொண்டு குடும்பம் நடத்துகிறார். வேற யாராவதா இருந்தால் இந்நேரம் பெட்டியை தூக்கிக்கிட்டு வந்திருப்பா என்றார் பத்மாவதி. அந்த சிறு பையனை வைத்த கண் எடுக்காமல் பார்த்த முகிலனை கண்ட பத்மாவதி, இந்த ரெண்டு பிள்ளைகளும் கருவில் உருவான நாளில் இருந்து மாப்பிள்ளை தான் பார்த்து கொள்கிறார். பெற்றதோடு சரி, அதுவும் போட்டிக்காக குழந்தையை பெற்றுவிட்டு என் அழகே போச்சு என்று அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி சென்னையில் நடிகைகள் எல்லாம் குழந்தை பிறந்த பிறகு ஏதோ ஒரு ஜிம்மில் சேர்ந்து அழகாக வர எக்ஸசைஸ் பண்ணுவாங்களாமே, அதற்கு போகணும் என்று அடம் பிடித்து அவ வீட்டுக்காரரை தொல்லை செய்து பிறகு உன் அம்மா கிட்ட தான் பணம் வாங்கி அந்த ஜிம்மில் போய் சேர்ந்தாள். இது தேவையா என்று பத்மாவதி கேட்க, யாருக்கு போட்டியா பிள்ளை பெற்றாள் என்று முகிலன் கேட்க, வேற யார், மாலதிதான். இருவருக்கும் ஆறு மாத இருவருக்கும் ஒரே நாளில் தானே திருமணம். குழந்தை வேண்டாம் என்று இருந்தவள் மாலதிக்கு குழந்தை பிறக்கவில்லை என்று கோமலவள்ளி இவளிடம் புலம்ப, என்னை கட்டியிருந்தா பத்து மாதத்தில் பிள்ளை பெற்று கொடுத்திருப்பேன் என்று சொன்னவள் அதன் பிறகுதான் பிள்ளை பெற்று கொண்டாள். அவள் குழந்தை பெற்றுக்கொள்வதற்குள் மாப்பிள்ளையும் நானும் தான் வேதனை அனுபவித்தோம். இப்பவும் பார், குழந்தைகள் சாப்பிட்டார்களா என்று பார்க்கலை. மாப்பிள்ளை தான் வேலையாட்களை வைத்துக்கொண்டு பிள்ளை வளர்க்கிறார். பிறந்த பிள்ளைக்கு பால் கொடுத்தா அவ அழகு போய்விடும் என்று நினைத்தாள். நல்ல வேளை டாக்டர் தான் மார்பக புற்றுநோய் தொண்ணூறு சதவீதம் பால் கொடுக்காத தாய்மார்களுக்குத்தான் வருகிறது என்று சொல்லவும் தான் உயிர் பயத்தில் கொடுத்தாள். இவளோட ஆடம்பர செலவை சமாளிக்க முடியாமல் மாப்பிள்ளை தான் திண்டாடுகிறார். இவ அழகுக்காக தாலியை கட்டிவிட்டு இப்ப விழி பிதுங்கி போய் இருக்கிறார்.
அங்க உன் மாமா கிட்டவும் அப்பப்ப கண்ணை கசக்கி பணம் வாங்கி விடுவாள். நந்தனிடம் மட்டும் இவள் ஜம்பம் நடக்காது. அவனே மாமியார் வீட்டில் எதை சுருட்டலாம் என்று பார்க்கிறவன். இவளுக்கு கொடுப்பானா? ஆனால் ஒன்று, அஞ்சனா மீது பிரியமா இருக்கான். வீணான செலவு எதுவும் பண்ண மாட்டான். இவளை மாதிரி ஊதாரி இல்லை. பெற்ற பிள்ளை பச்சை பிள்ளை சாப்பிடாம எனக்கு பசிக்குது ஆண்டி அப்படின்றான். அப்ப எப்படி அப்ப எப்படி பிள்ளை வளர்க்கிறாள்னு பாரு. பாட்டி ஒரு நாள் இந்த பிள்ளைகளை தொட்டு தூக்கி குளிப்பாட்டி சாப்பாடு ஒரு நாள் இந்த பிள்ளைகளை தொட்டு தூக்கி குளிப்பாட்டி சாப்பாடு ஊட்டி எதுவுமே செய்தது இல்லை. வீட்டில் வீட்டில் யாரிடாவது வேலைக்காரம்மா வீட்டிலையாவது வேலைக்காரம்மா இருக்கு. இப்படி வெளியே வந்தால் அவர்தான் அத்தனையும் பார்ப்பார் என்று தன் மகளை பற்றி குறை படித்தார் பத்மாவதி. யாத்விகா அந்த சிறுவனிடம் ஏதோ சிரிக்க சிரிக்க பேசியபடி அவனுக்கு சாப்பாடு ஊட்டியவள் அவனுக்கு வாய் துடைத்துவிட்டு கிளம்ப கோமளவல்லி அங்கே இருந்து, ஏ தரித்திரம் பிடிச்சவளே வாடி இங்கே என்று கூப்பிட யாத்விகா போய் நின்றதும், இனிமேல் இப்படி சுத்தபத்தம் இல்லாமல் சமைக்க மாட்டேன்னு சொல்லி சாரி கேளு என்றார். யாத்விகாவிற்கு அவள் வியர்வையோடு வந்தது தவறுதான் என்று தெரிந்தது. ஆனால் மன்னிப்பு கேட்கும் அளவு தவறு இல்லை என்று புரிந்தது. ஆனாலும் ஏதோ நாலு நாள் இருக்கப் போகிறவள், அவளிடம் எதற்கு வம்பு வளர்க்கணும் என்று நினைத்தாள். அந்த சமயம் கணவன் அங்கே நின்று அதெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான் என்றும் தெரியும். தெரிந்து என்ன பண்ண, அவன் அவள் உதவிக்கு வரமாட்டான் தானே. தான் தான் தன் பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டும் என்று நினைத்தவள் சாரி கேட்டாள்.